சைல்டு சைல்ட் லைனுக்கு நம்ம கேஸை ஐடென்டிஃபை பண்ணி கேஸ் எங்க இருக்கா எல்லாம் சொல்லி சைல்ட் லைன் ஃபோன் பண்ணியும் எந்த ரெஸ்பான்ஸும். அதுக்கப்புறம் நாமளே போய் கேஸ் கொடுக்குறோம் ஸ்டேஷன்ல. அதுக்கப்புறம் சைல்ட் லைன்ல இருந்து ஆண்ட்ரோ சார்ட் கால் பண்ணிட்டு குழந்தை டீட்டெயில் முதல் கொண்டு அப்பா பேர், அம்மா பேர், அவங்க ஃபோன் நம்பர், அவங்க ஹிஸ்டரி, அவங்க எங்க இங்க மாறினாங்க, இப்ப எந்த எலோப் அந்த கேஸ் எந்த ஏரியாவுக்கு எலோப் ஆயிருக்காங்கிறதையும் கண் சொல்லி கொடுத்ததுக்கு கூட சிஸ்டம் என்னவா இருக்கு அது பெரிய. அப்புறம் டிசிக்கு என்ன பண்றாங்க இங்க?
ஒரு நிமிஷம். இல்ல, ஒரு நிமிஷம், நான் சொல்றேன். இப்போ நீங்க சொன்னீங்க பாருங்க, சைல்ட் லைன்ன்றது ஒரு டோல் ஃப்ரீ நம்பர். அதுக்கப்புறம் அந்த சைல்டு மேரேஜுக்கு வந்து நோடல் ஆஃபீஸர் யாருன்னா மாவட்ட சமூக நல அலுவலர், சரிங்களா?
அதுதான் சொல்றேன் சார், டிசிபிஓ வரதே இல்லை இங்க.
இருமா, நான் நான் சொல்லிடுறேன், சொல்லி முடிச்சுடுறேன். அதுக்கப்புறம் டிசிபி இருக்கு, சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி இருக்கு, அது ஒரு ஒரு செட்டப் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு வந்து அ- அந்த மாதிரி உங்களுக்கு நீங்க சொல்லி நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்க என்னோட நாலேஜ் கொண்டு வாங்க, நாங்க யார்கிட்ட சொல்லணுமோ சொல்லிக்கிறோம், சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயுமே வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் பர்சனலா வந்து நம்பர் கொடுத்துருக்காரு இந்த சைல்டு மேரேஜை ஸ்டாப் பண்றது.
அது கரெக்ட் தான் சார், நான் எல்லாமே ஓகே சொல்றேன்.
அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுமா நம்ம?
ஆனா செம்மஞ்சேரி பெரும்பாக்கத்துல அது எஃபெக்டிவா இருக்கா? அதுக்கு நாம என்ன பண்ண போறோம்?
ரெண்டு கேஸ் ஃபைல் பண்ணுங்க, ரெண்டு கேஸ் ஃபைல் பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்கா அவேர்னஸ் ஆகுமா இல்லையான்னு பாருங்க.
அதுதான் இப்ப கேஸ். சார். ரெண்டு கேஸ் ஃபைல் ஆயிடுச்சு சார். ஒரு கேஸ ஒரு மாசம் ஆச்சு. இது கேஸ கொண்டு குழந்தைய கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மாசம் வரையும் அந்த எலோப்பான பையனோடவே இருந்தாங்க அவங்க.
சார், நீங்க
சோ இப்ப அது பாத்தீங்களா,
கேஸ் டீட்டெயில் கொடுங்க, கேஸ் டீட்டெயில் கொடுங்க, என்னன்னு சொல்லிட்டு நான் கமிஷன்ல கேட்கறேன்.
இப்ப சைல்ட் லைன்ல இந்த ஏரியா ஸ்டாஃபுக்கு அவங்க சைட்ல இருந்த பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரே ஒரு ஸ்டாஃபுக்கு நிறைய ஜோன் கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நம்ம கால் பண்ணி பிடிக்கிறதே பெரிய ரொம்ப பெரிய காரியமா இருக்கு.
இல்ல இல்ல, அதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இதுதான் போட கொடுத்துறாங்க. பட் இதுல வந்து இது வில்லேஜ் லிமிட்ல வந்துச்சுன்னா நம்ம வில்லேஜ் லெவல் சைல்டு ப்ரொடெக்ஷன் கமிட்டியை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு ஸ்டெப் எடுப்போம். அந்த கமிட்டியை எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் நடத்த சொல்லி அதை நம்ம எல்லாருமே ஜாயின் பண்ணுவோம், இஷ்யூஸை டிஸ்கஸ் பண்ணுவோம். அஹ் அதுல அதுல போடுற அந்த கமிட்டி தீர்மானத்தை அதை நம்ம நம்ம டேரக்டாக கலெக்டருக்கு அனுப்புவோம், சரிங்களா?